சற்றுமுன் திமுகவில் இணைந்தார் ஆர். காமராஜ். ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி. அதிர்ச்சியில் edappadi Palaniswami. அதிமுகவிலிருந்து சமீபத்தில் மூத்த தலைவர்களான அன்வர் ராஜா, மைத்ரேயன் உள்ளிட்டோர் திமுகவிற்கு தாவியிருக்கும் நிலையில் எம்பி ஒருவர் புதிதாக திமுகவிற்கு தாவ இருப்பதாக வெளியான உள்ள தகவல் அதிமுகவினரையே பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. எம்ஜிஆர், ஜெயலலிதா காலத்திலிருந்து டெல்லி அரசியலை கவனித்து வந்தவர் அந்த அரசியல் புள்ளி என்கின்றனர் சிலர். மேலும் அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு தாவும் முக்கிய தலைவர்களின் எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கும் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளியாகி வருகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்கள் இருந்தாலும் தற்போதே அரசியல் கணக்குகளும் கட்சி தாவல்களும் தமிழகத்தில் சூடுபிடித்திருக்கிறது. அதிமுக, திமுக உள்ளிட்ட பிரதான கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தைகளையும் தீவிரமாக்கியுள்ளன. அதே நேரத்தில் அசுர கூட்டணி பலத்துடன் இருக்கும் திமுக, அதிமுக கட்சி மற்றும் கூட்டணியை வலுவிழக்கச் செய்யும் பணிகளை தொடங்கியிருக்கிறதாம். பாஜக அதிமுக கூட்டணி அமைந்திருக்கும் நிலையில் அதிமுகவில் இருக்கும் பல தலைவர்கள் மிகுந்த அதிருப்தியில் இருந்து வருகின்றனர். அது மட்டும் அல்லாமல் edappadi பழனிசாமியின் நடவடிக்கைகள் சில சீனியர்களை கோபப்படுத்தியிருக்கும் நிலையில் அவர்கள் திமுகவிற்கு தாவலாம் என்றும் சொல்லப்படுகிறது. முக்கியமாக பார்த்தால் அதிமுக பாஜக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட நேரத்தில் அதிமுகவிலிருந்து எதிர்ப்பு குரல்கள் எழ ஆரம்பித்ததாகவும் சொல்லப்படுகிறது. முதன்முறையாக அதிமுக முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா பாஜக கூட்டணியை பொருந்தா கூட்டணி என விமர்சித்ததோடு சிறுபான்மை வாக்குகள் அதிமுகவிற்கு இனிமேல் கிடைக்காது என கூறியிருந்தார். அவர் அதிருப்தியில் இருப்பது வெளிவந்த அந்த தெரியவந்த நிலையில் திமுக தலைவர்கள் அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். அதற்கு பயனாக கடந்த சில வாரங்களுக்கு முன்புதான் திமுகவில் இணைந்தார் அன்வர் ராஜா. அதிமுகவின் சிறுபான்மை தலைவர்களின் முக்கியமானவராக இருப்பவர்தான் அன்வர் ராஜா. ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரிய தளபதியாகவும் இருந்து வந்திருக்கிறார். அவரது மறைவுக்கு பின் தான் edappadi Palaniswami தரப்பு மீது அதிருப்தியில் இருந்து அவர் பிறகு கட்சியிலிருந்தே ஒதுங்கியிருந்திருக்கிறார். மீண்டும் edappadi Palaniswami தரப்பில் இணைந்தாலும் பாஜக கூட்டணியால் வெறுப்பில் இருந்த இவர் திமுக அமைச்சர்கள் மூலம் முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்ததும் குறிப்பிடத்தக்கது. இவரை தொடர்ந்துதான் கார்த்திக் தொண்டைமான், அப்புறம் மைத்ரேயன் ஆகியோரும் இணைந்தனர். இந்த நிலையில் ஒரு நிகழ்வில் அதிமுக பொதுச்செயலாளர் edappadi Palaniswami தன்னை அவமதித்ததால் அதிமுகவின் மிக முக்கிய புள்ளியாக இருந்து வரும் ஆர். காமராஜ் அவர்கள் தற்போது அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் கோவை மண்டலத்துக்கு பொறுப்பு வகிக்கும் முக்கிய அமைச்சர் ஒருவரும் அந்த தலைவரிடம் இடம் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் திமுகவிற்கு வந்தால் உரிய மரியாதை மற்றும் பதவி கிடைக்கும் எனவும் பேசியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் அந்த அதிமுக புள்ளி திமுக தரப்பில் விரைவில் இணையலாம் என்றும் சொல்கின்றனர் சிலர்.